எளியோனாகிய என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணி ஒரு தாயானவள் தனது குழந்தையிடம் தொடர்ந்து காட்டி வரும் அன்பினைப் போல எனக்கு அன்பையும் தந்து இந்த செல்வராமாயணம் என்னும் Ramayana காவியத்தை எழுதுவதற்குரிய கவிதைகளையும் எனக்கு தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். இந்த செல்வராமாயண காவியத்துக்கு தொடர்ந்து ஆதரவினை வழங்கி வரும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி முப்பத்தி எட்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். மன்னன் என்கிற முறையில் பரசுராமனால் தனது குலத்தினருக்கு வந்த ஆபத்திலிருந்து அவர்களை காப்பாற்றவும் இயலாத தயரதனின் நெஞ்சம் கொண்ட தவிப்பு. பாடல் எண் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது. அன்புடையோர் தமக்காக அறம் காக்கும் உயிராக தன் அன்பு குலம் காக்க தவித்த மனப்புயலாலே துன்பு உளக்காற்று அறை வெடித்தே தோன்று அலறல் துயர் வரைய இன்னலையும் முகம் வரைந்தே இடர் நெஞ்சை குவித்ததுவே. இதுவே அந்த இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்புடையோர் தமக்காக அறம் காக்கும் உயிராக என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். தன் முன்னே வந்து நிற்கும் பரசுராமனால் ஏற்பட்ட ஆபத்திலிருந்து தனது அன்பு கொண்ட மக்களையும் உறவினரையும் காப்பதற்காகவும் நாட்டின் மன்னன் என்ற கடமையை செவ்வனே செய்து நாட்டின் குடிமக்களை காப்பாற்றும் அறத்தினை பேணி காக்கும் பொறுப்பு மிக்கவனாகவும் தன்னன்பு குலம் காக்க தவித்த மனப்புயலாலே தனது அன்பு மிகுந்த குலமாகிய கதிரவ குலம் என்னும் சூரிய குலத்தினை சார்ந்த அனைவரையும் அழிப்பதற்காக எதிரே வந்து நிற்கும் குல எதிரியான பரசுராமனிடமிருந்து யாவரையும் காப்பதற்காக மிகவும் தவித்து போன நிலையில் தான் கொண்ட அதிகமான துன்பத்தின் காரணமாய் மனப்புயலானது ஏற்பட்டு துன்பு உள காற்றறை வெடித்தே தோன்று அலறல் துயர் வரைய அந்த மனப்புயலால் துன்பப்படும் உள்ளத்தின் காற்றறையானது அதனுள்ளே ஏற்படும் துன்பத்தின் அதிகமான அழுத்தம் காரணமாக வெடித்து சிதறி அதனால் ஏற்படும் துயரை அவனது உள்ளம் படம் பிடித்து வரைந்தது.
இன்னலையும் முகம் வரைந்தே இடர் நெஞ்சை குவித்ததுவே. அதே நேரத்தில் அங்கே அவன் அடைந்த இன்னல் யாவையும் அகத்தினை காட்டும் கண்ணாடி போன்ற அவனது முகமும் படமாக வரைந்து அவனது நெஞ்சுக்கு ஏற்பட்ட துன்பம் யாவையும் அந்த முகம் வரைந்த அந்த வரைபடத்திலே காட்டி நெஞ்சம் கொண்ட துயரம் தாங்காமல் அவன் நின்ற காட்சியின் துன்பம் யாவும் முழுமையாக வெளிப்படும் வண்ணம் துன்ப உணர்ச்சிகளை அந்த வரைபடத்திலே குவித்து வைத்து அவன் கொண்ட துயரத்தின் அளவை வெளிப்படுத்தியது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி நாற்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.